மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாடிட குருநாதனே துணை வருவாய். குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன். வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே.